அந்தேரி கிழக்கு மரோல் மரோசி ரோடு விஜய்நகர் பைப்லைன் ரமாபாய் அம்பேத்கர் நகரில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதியில் டிசம்பர் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு சிவன் பார்வதி திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவன் பார்வதி திருக்கல்யாணம் என்பது இந்து புராணங்களில் ஒரு முக்கியமான நிகழ்வு. பார்வதி தேவி தன் முந்தைய பிறவியில் தட்சனின் மகளாக இருந்தபோது யாகத்தில் தன் தந்தையால் அவமானப்படுத்தப்பட்டாள். இதனால் மீண்டும் சிவனை மணக்க கடும் தவம் புரிந்தாள். இந்த திருமணம் இமயமலையில் சிறப்பாக நடந்தது. அந்த இடத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்டனர் என்பது நம்பிக்கை. அதன்படி திரியுகி நாராயணன் கோயில் புனிதமான இடமாக கருதப்படுகிறது. திருமணத்தின் போது வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்ததால் பூமி சமநிலை அடைய அகத்திய முனிவரை தென் திசை செல்லுமாறு இறைவன் கூறினார். அதனால் திருமணத்தை காணும் பேறு கிடைக்காத அகத்தியருக்கு சிவபெருமான் திருமண கோலத்தில் காட்சி தந்து அருள் புரிந்தார். ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதியில் நடைபெற்ற திருக்கல்யாண நிகழ்ச்சியில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஆதிகுரு தங்கத்துரை அம்மையப்பன் பதினைந்தாவது நாள் திரு ஏடு வாசிப்பு வாசித்தார். திருக்கல்யாண நிகழ்ச்சி மும்பை தாராவி பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீ வள்ளலின் மங்கள இசைக்குழுவின் நாதஸ்வரம் மற்றும் மேள தாளத்துடன் பக்தர்கள் கரகோஷத்துடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பூஜையில் கலந்து கொண்ட மூன்று திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு மாலை அணிவித்து அன்னை லிங்கேஸ்வரி அருள் பெற்ற அம்மையப்பன் அருள்வாக்கு வழங்கினார். பூஜையில் கலந்து கொள்வதன் மூலம் திருமண காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. பூஜையில் இருபத்தி ஏழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசி, ஒன்பது நவக்கிரகம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு மொத்தம் நாற்பத்தி எட்டு அன்னத்தட்டுகள் படையலிட்டு வழிபாடு நடைபெற்றது. இரவு எட்டு முப்பது மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. திருக்கல்யாண நிகழ்ச்சியை முன்னிட்டு கோயில் வளாகம் மின் விளக்கு மற்றும் மலர்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. சிவன் பார்வதி திருக்கல்யாண நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைப்பதி தலைவர் ஆதிகுரு தங்கத்துரை அம்மையப்பன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
ஆதவன் முதலே அதுவும் மடக்கே லிங்கேஸ்வரி முதலே தேவி. அகத்தின் அகரம் முகரம் அறிய வைத்தாய் அம்மா லிங்கேஸ்வரி தேவி. அறிந்துண்டும் தெரிந்துண்டும் வாழ்ந்ததுண்டும் அம்மா லிங்கேஸ்வரி தேவி. தெரிந்துண்டும் தெரியாத வகை தந்தும் அறிவூட்டி வைத்தாய் லிங்கேஸ்வரி தேவி. ஆதவன் முதலே அதுவும் மடக்கி லிங்கேஸ்வரி முதலே தேவி. அகத்தின் அகர முகரம் அறிய வைத்தாய் அம்மா லிங்கேஸ்வரி தேவி. அறிந்துண்டும் தெரிந்துண்டும் வாழ்ந்ததுண்டும் அம்மா லிங்கேஸ்வரி தேவி. தெரிந்துண்டும் தெரியாத வகையும் தந்து அறிவூட்டி வைத்தாயே லிங்கேஸ்வரி தேவி. ஆதவன் முதலே அதுவும் அடக்கி லிங்கேஸ்வரி முதலே தேவி. அகத்தின் அகர முகரம் அறிய வைத்தாய் அம்மா லிங்கேஸ்வரி தேவி. அந்தன வகையும் அறிய வைத்தாய் அம்மா லிங்கேஸ்வரி தேவி. காலத்தில் உண்மை கருணை கொண்டு வந்தாயே லிங்கேஸ்வரி தேவி. பகவான் முதலும் பரம்பொருள் முதலும் அறிய வைத்தாய் லிங்கேஸ்வரி தேவி. உள்ளத்தில் அமர்ந்து உண்மையின் வழியும் சொல்லி வைத்தாய் லிங்கேஸ்வரி தேவி. ஆதவன் முதலே அதுவும் அடக்கி லிங்கேஸ்வரி முதலே தேவி. அகத்தின் அகர முகரம் அறிய வைத்தாய் அம்மா லிங்கேஸ்வரி தேவி.